தேர்தல் ஆணையம் சொல்லுகின்ற எதையுமே நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே நம்புவதே கிடையாது.
Sir, result sir.
இருக்கட்டும், அதனால என்ன, எப்படி வேணுமானாலும் பண்ண முடியும். அவர்கள் அங்க உட்கார்ந்து கொண்டு டைப் பண்ணி காட்டுவதைத்தான் நாம் பார்க்கின்றோம்.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
இப்பொழுதும் எங்களுக்கு எங்களோடு அவர்கள் இல்லை என்றது வெளிப்படையாகத்தான் இருக்கிறதே ஒழிய, நாளை வெற்றி என்று மம்தா பானர்ஜி வெற்றி பெற்று வந்தவுடன் இந்தியா கூட்டணிக்கு தேவையான உதவிகளை தான் அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு அவரால் ஒன்றி போக முடியாது. இது நிச்சயமாக நடக்கும். நாங்கள் அங்கே காங்கிரஸ் கட்சிக்கு வீழ்ச்சி, அதை ஒத்துக்கொள்கின்றோம். அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்றாக சேர்ந்து நின்றாலும் கூட தமிழகத்திலே இருக்கக்கூடிய 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்கள் மதச்சார்பற்ற இந்தியா கூட்டணி தான் வென்றிருக்கும். அதுதான் வரலாற்று முடிவு. உத்தரப்பிரதேசத்தை அரசியல் முடிவுகள் இதைத்தான் கட்டுது. ராமர் கோவில் கட்டுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அதை சுத்தி பூங்கா வச்சு பவுண்டைன் வச்சு அதை ஒரு சுற்றுலா தலமாக்கி இந்த ஆன்மீகம்னு அவ இருந்த ஒரு அடையாளத்தையும் சிதைச்சு இவர்கள் இந்துக்கும் விரோதிகளாகத்தான் இருக்கு.
Sir வணக்கம்.
வணக்கம்.
இப்போதைய ட்ரெண்ட் எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு
இந்தியா கூட்டணி ஒரு போட்டியை உருவாக்கி இருப்பது முதல் ட்ரெண்ட்ல காட்டுது. எப்படி பாக்குறீங்க?
இது இப்படியே இந்தியாவிற்கு ஒரு விடிவு காலமும் விமோச்சனமும் வெளிச்சமும் ஒரு நல்ல காலமும் வரும் என்ற நம்பிக்கை ஒளி இந்த முடிவுகள் இப்பொழுது நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது இப்படியே நிச்சயமாக தொடரும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். ஏனென்று கேட்டால், நான் 4 மாநிலங்களிலே தேர்தல் பணியாற்றினேன். இந்த பாராளுமன்ற தேர்தலில் மத்திய அரசால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பாதிப்பை வெளியில் சொல்வதற்கு பயந்து கொண்டிருந்தார்களே ஒழிய, அவர்களுக்கான வாய்ப்பு தேர்தல் வருகின்ற பொழுது மிகச்சரியாக காட்டுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கெல்லாம் இருந்தது. நாங்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது மக்கள் மிகுந்த ஒரு ஆரவாரத்தோடு எங்களை வரவேற்றார்கள். ஆனாலும் கூட அதை முழுமையாக நம்பக்கூடிய நிலையில் நாங்கள் அப்பொழுது இல்லை. ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்ற உள்ளுணர்வு எங்களுக்கு நன்றாக சொல்லிக் கொண்டிருந்தது. RahulGandhiக்கு கிடைத்த வரவேற்பு, அவர் பெயரை சொன்னவுடன் வந்த ஒரு ஆரவாரம், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்தியாவிலே மாற்றம் கண்டிப்பாக வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இது இப்படியே தொடரும் என்ற நம்பிக்கை இன்னும் அதிகபட்சமாக இருக்கின்றது. நாங்கள் நம்புகின்றோம், இந்தியா மாறும், இந்தியா ஆளும் என்று.
தேர்தல் ஆணைய வெப்சைட்ல வெளியிடப்பட்டிருக்கிற தற்போதைய ட்ரெண்டின்படி, அதாவது அந்த முன்னிலை நிலவரத்துல பாரதிய ஜனதா கட்சி 209 இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கிறது. இந்திய தேசிய காங்கிரஸ் 80 இடங்களிலும், சமாஜ்வாதி பார்ட்டி 29 இடங்களிலும், அதே போல ஆந்திராவில் தெலுங்கு தேசம் 15 இடங்களிலும் முன்னிலை பெற்றிருக்கிறது. திமுக அங்கே தமிழ்நாட்டிலே 13 இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கிறது. அதே போல மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் 13 இடங்களிலும், மகாராஷ்டிராவில் சிவசேனா 10 இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கிறது. இந்த வித்தியாசம் கொஞ்சம் பாரதிய ஜனதா கட்சி அதாவது 2019 அளவுக்கு அவர்கள் வலுவாக வர முடியாவிட்டாலும் ஆட்சிக்கு வந்து விடுவார்களோ என்ற ஒரு முதல் கட்ட சமிக்கை இதில் உங்களுக்கு வரவில்லையா?
அவர்கள் அப்படியே ஆட்சி, இது வந்து தேர்தல் ஆணையம் சொல்லுகின்ற எதையுமே நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே நம்புவதே கிடையாது.
Sir result sir.
இருக்கட்டும், அதனால என்ன, எப்படி வேணுமானாலும் பண்ண முடியும். அவர்கள் அங்க உட்கார்ந்து கொண்டு டைப் பண்ணி காட்டுவதைத்தான் நாம் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரை இன்றைக்கு முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய எல்லா நிறுவனங்களும் ஒன்றிய அரசு என்ன சொல்கிறதோ அதை செய்வதாகத்தான் இருந்தது. இந்த நிமிடம் வரை அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். ஏற்கனவே செய்து வைக்கப்பட்டதைத்தான் நாம் அந்த எக்ஸிட் போர்டாக பார்த்தோம். எனக்கு முழுமையாக இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. கட்டாயம் இது அப்படியே தலைகீழாக மாறும். அதையும் இதே தேர்தல் ஆணையம் தான் வேறு வழியில்லாமல் ஒளிபரப்பும். நீங்களும் சொல்லுவீர்கள், நாங்களும் பேசுவோம். நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இன்னமும் முழுமையாக இருக்கிறது.
அதே போல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இந்த நிலவரம் என்றால் மேற்கு வங்காளத்தில் தொடர்ந்து மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியோடு முதலில் உரசல் போக்கு இருந்தது. அதுக்கப்புறம் நான் வெளியில் இருந்து
ஆதரிக்கிறேன்.
ஆதரிக்கிறேன் என்றார். அங்கே வந்து மேற்கு வங்காளத்தில் உங்களுக்கும் அவருக்குமான கூட்டணிகளில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் மேற்கு வங்காள மாநில காங்கிரஸ் தலைவர் அந்த ஆதிர் ரஞ்சன் அவர்களுக்கும் மம்தா பானர்ஜிக்கும் இடையிலே இருக்கக்கூடிய சில 30-35 ஆண்டுகளான ஒரு தனிப்பட்ட அந்த உரசல் கூட இந்த இரண்டு கட்சிகளுக்குமான ஒரு தேர்தல் உறவை பாதித்ததாகவும் அரசியல் நோக்கர்கள் இங்கே தெரிவித்தார்கள். இப்போது அங்கே காங்கிரஸ் தனித்து போட்டியிடுகிறது. மம்தா பானர்ஜி ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம். இந்த போட்டியில் இப்போது மம்தாவுக்கும் பாஜகவுக்கும் தான் இங்கே போட்டி இருக்கிறது. காங்கிரஸ் களத்திலேயே இல்லை. ஏன்னா அங்கே வந்து பல இடங்களில் வன்முறை, திருப்பி மறுவாக்குப்பதிவு அதையும் பார்த்தோம். இந்த இடங்களில் இப்போதைய இன்று வந்து கொண்டிருக்கிற முடிவின்படி அங்கே மீண்டும் பாஜக ஏற்கனவே பெற்ற இடங்களை விட ஒன்று ரெண்டு அதிகமாக பெற்றால் கூட அவர்களுக்கு வெற்றி தானே. அப்போது காங்கிரஸ் மம்தா அந்த அந்த ஒற்றுமைக்கு இடம் இல்லாததால் இங்கே பாஜக மீண்டும் ஒரு வலிமை பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறதா?
காங்கிரஸ் கட்சியிலிருந்து என்றைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் பிரிந்து போனதோ அப்பொழுதிலிருந்தே காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தக்கூடிய தலைவர்கள் அங்கே இல்லாமல் போய்விட்டார்கள். தனிப்பட்ட ஈகோவின் காரணமாக பிரணாப் முகர்ஜிக்கும் மம்தா பானர்ஜிக்கும், அந்த பிரியரஞ்சன் தாஸ் முன்ஷிக்கும் மம்தா பானர்ஜிக்கும், அதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கும் மம்தா பானர்ஜிக்குமான அந்த கலகம்தான் அங்கே இரண்டு கட்சிகளாக காங்கிரஸை பிரித்தெடுத்து காங்கிரஸ் படை எங்களுடைய காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களும் மம்தா பானர்ஜியினுடைய அற்புதமான செயலாற்றல் அந்த கட்சி அப்படியே திரிணாமுல் காங்கிரஸாக மாறிவிட்டது. இப்பொழுதும் எங்களோடு அவர்கள் இல்லை என்றது வெளிப்பூச்சாகத்தான் இருக்கிறதே ஒழிய, நாளை வெற்றி என்று மம்தா பானர்ஜி வெற்றி பெற்று வந்தவுடன் இந்தியா கூட்டணிக்கு தேவையான உதவிகளை தான் அவர் செய்ய முடியும். பாரதிய ஜனதா கட்சியோடு அவரால் ஒன்றி போக முடியாது. இது நிச்சயமாக நடக்கும். நாங்கள் அங்கே காங்கிரஸ் கட்சிக்கு வீழ்ச்சி அதை ஒத்துக்கொள்கின்றோம். இல்லாத இடத்துல நாங்கள் ஜெயிக்கலையே என்று நாங்கள் வருத்தப்படுவதற்கு தயாராக இல்லை. அங்கே நாங்கள் இன்னும் அடிப்படையாக அமைப்புகளையே பலப்படுத்த வேண்டிய சூழல் தான் இருக்கின்றோம். ஒட்டுமொத்த காங்கிரசும் எப்படி தமிழகத்திலே வந்து மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை ஆரம்பித்தவுடன் காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவ்வளவு பேரும் தமாகவிற்கு சென்றார்களோ அதே நிலைதான் மேற்கு வங்காளத்திலும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரிணாமுல் காங்கிரஸ் பிரிந்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களிலிருந்து தலைவர்கள் வரை செயல்படக்கூடியவர்கள் அனைவரும் மம்தா பானர்ஜியோடு சென்று விட்டார்கள். செயல்படாத முதியவர்கள் மட்டுமே இங்கே தேங்கி விட்டார்கள். அவர்களை வைத்துக் கொண்டு கட்சி கட்டுவது என்பதெல்லாம் இயலாத காரியம். ஆக மம்தா பானர்ஜி வெற்றி பெற்றால் நாங்கள் மனப்பூர்வமாக மகிழ்ந்து வரவேற்று வாழ்த்துவோமே ஒழிய அவர் மோடியோடு சேர்ந்து விடுவார் என்று எங்களுக்கு எந்த விதமான அதைரியமும் கிடையாது. அங்கே ஜெயிக்கக்கூடிய இடங்களையும் நீங்கள் இந்தியா கூட்டணியின் கணக்கில் தான் வைத்துக் கொள்ள வேண்டும்.
தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி இல்லை, அவர்கள் தனித்தனியாகத்தான் களம் கண்டார்கள். இந்த ஒரு சாம்பிளாக பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் இணைந்து நின்றிருந்தால் திமுக கூட்டணிக்கு ஒரு சவாலாக இருந்திருக்குமா?
இல்லை, அப்ப அதெல்லாம் நிச்சயமாக அவர்கள் ஒன்றாகவே இருந்திருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, அதனுடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய தலைமையில் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, அந்த ஆட்சியினால் இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நல்ல பலன்கள், இவைகளை தமிழக மக்கள் நன்றி மறவாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்குத்தான் வாக்களித்திருப்பார்கள். அவர்கள் 1000 பேர் ஒன்று சேர்ந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல பயன் இந்த கூட்டணியை காப்பாற்றும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அதே நேரத்திலே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய எங்கள் இளம் தலைவர் RahulGandhiக்கு தமிழக மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த அபரிவிதமான பாசம், தன் தந்தையை இந்த மண்ணிலே இழந்தும் கூட இந்த மண் மீது அவர்கள் இருக்கக்கூடிய தலைவர் RahulGandhiக்கு இருக்கக்கூடிய அந்த பற்று, பாராளுமன்றத்திலேயே உங்களால் தமிழ்நாட்டு மக்களை ஆட்சி செய்ய முடியுமா என்று சவால் விட்டு சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கை இந்த மக்கள் மீது RahulGandhi அவர்கள் வைத்திருந்தார். அந்த நம்பிக்கையை கட்டாயமாக இந்த தமிழ்நாட்டு மக்களும் காப்பாற்றுவார்கள். அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்றாக சேர்ந்து நின்றாலும் கூட தமிழகத்திலே இருக்கக்கூடிய 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்கள் மதச்சார்பற்ற இந்தியா கூட்டணி தான் வென்றிருக்கும். அதுதான் வரலாற்று உண்மையும் கூட.
சரிங்க சார், உத்தரப்பிரதேச மாநிலத்துல பார்க்கும்போது நாடு முழுவதும் பாஜக முன்னிலை என்ற ஒரு தகவல் வந்தாலும் உத்தரப்பிரதேசத்தில் அவங்களுக்கே ஒரு திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய வகையில் தான் முடிவுகள் முதல் கட்ட தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதுல சமாஜ்வாதி கட்சி காங்கிரஸ் கூட்டணி நல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கிறதா முதல் கட்ட முடிவுகள். கிட்டத்தட்ட 80 தொகுதிகள் உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி, அதாவது அகிலேஷ் யாதவ் தலைமையிலான சமாஜ்வாதி கட்சி பாஜக கடுமையான போட்டி உண்டாக்கி இருக்கிறது. அந்த விவரங்கள் எப்படி பார்க்குறீங்க? உத்தரப்பிரதேசம் வந்து நாட்டின்
ஹிருதயம் போன்ற
வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான மாநிலம். அதிலே இந்த இதுவரையிலான நிலவரப்படி நான் பார்க்கும்போது சமாஜ்வாதி கட்சி நல்ல முன்னேற்றத்தில் இருக்கு. காங்கிரசுக்கும் சமாஜ்வாதிக்கும் கடந்த தேர்தலில் அந்த ஒற்றுமை இல்லை. அப்போ வந்து பாஜக அதிகமாக வந்தது. இந்த தேர்தலில் அந்த ஒற்றுமை, இந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கா? அந்த காங்கிரஸ் என்ன பங்கு, என்ன பயன்?
முழுக்க முழுக்க கடந்த தேர்தலை பொறுத்தவரை அகிலேஷ் யாதவ், RahulGandhi இந்த கூட்டணி மிக
சமாஜ்வாதி கட்சி 31 தொகுதிகளிலே உத்தரப்பிரதேசத்தில் முன்னிலையில் இருக்கிறது. 30 நிலவரப்படி
இது அப்படியே தொடரும். அதுவும் இந்த யோகி ஆதித்யநாத்தினுடைய அந்த புல்டோசர் ஆட்சி இருக்கிறது, அது மிகப்பெரிய எதிர்ப்பை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. மக்கள் மத்தியிலே அந்த ஆட்சிக்கு சுத்தமாக ஆதரவில்லை என்பதை மிக தெளிவாக நாம் பார்க்க முடியும். அதே நேரத்திலே அகிலேஷ் யாதவுக்கும் தலைவர் ராகுல் காந்திக்குமான அந்த ஒற்றுமை, அந்த பொருந்தி போகக்கூடிய, ஏற்கனவே ரெண்டு பேருமே சூடுபட்டுட்டாங்க. போன தேர்தலிலேயே இவர்கள் இணக்கமாக செயல்பட்டிருந்தால் அந்த தேர்தலினுடைய தலையெழுத்தே மாறி இருக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த உண்மையை அவர் உணர்ந்து கொண்ட காரணத்தினால், விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை என்பதை இரண்டு பேருமே உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால், நீ 80 தொகுதியிலே 17 தொகுதிகள் கொடுத்தால் கூட பரவாயில்லை, நாம் வெற்றி பெற வேண்டும், இவர்கள் தோல்வி அடைய வேண்டும் என்ற ஒரு பொது நோக்கத்திற்காக இரண்டு தலைவர்களும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு நாட்டை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு முடிவை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த 37 தொகுதி முன்னிலை என்பது இன்னும் கூடுதலாகும். ஏனென்று கேட்டால் வாரணாசியிலேயே பிரதமர் மோடி அவர்கள் பின்தங்கி போனதெல்லாம் நாம் பார்த்தோம். இது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும்.
முன்னே வந்து விட்டார் மோடி.
வேற வழியில் அவர் நாட்டினுடைய பிரதமராக இருப்பவர், அவர்கள் வருவதை நாங்களும் வரவேற்கிறோம். அவர் எதிர்கட்சி வரிசையிலே எதிர்கட்சி தலைவராக உட்கார வேண்டும். ராகுல் காந்தியினுடைய எல்லா கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே இருக்கின்றார். அவர்கள் எதிர்கட்சியாக வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. மோடி வெல்வதை நாங்கள் வரவேற்கிறோம்.
உத்தரப்பிரதேசத்துல அதே அமேதி தொகுதியில முதலில் RahulGandhi கடந்த 2019 தோல்வியுற்ற அமேதி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் முன்னிலை பெற்றிருந்தார். இப்போது ஸ்மிருதி இரானி அவரை முந்திக் கொண்டு சற்று முன்னேறி இருக்கிறார். ரேபரேலியில் RahulGandhi முன்னிலையில் இருக்கிறார். இங்கே தெற்கே வயநாடு, வடக்கே ரேபரேலி ரெண்டிலும் RahulGandhi முன்னிலையில் இருக்கிறார். சோனியா காந்தி களத்தில் நிற்காதது வட இந்தியாவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருப்பான். ஏன்னா அவங்க உடல்நிலை சரியில்லை என்ற ஒரு காரணம் இருந்தாலும் மோடியே தேர்தல் பிரச்சாரத்தில் சோனியா பெயரை குறிப்பிடாமல் வெளிப்படையாக கடுமையாக விமர்சித்தார். அதாவது களத்தில் நிற்காமல் ராஜ்யசபா வழியாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறார்கள், அவர்கள் இப்போதே தேர்தல் முடிவு என்னன்னு தெரிந்துவிட்டது, அதனால ராஜஸ்தானிலிருந்து ராஜ்யசபாவுக்கு சென்று விட்டார். இதெல்லாம் மோடி பிரச்சார காலத்திலேயே விமர்சித்தார். சோனியா காந்தி, அதாவது ராஜீவ்காந்தி உடைய மரணத்துக்கு பிறகு பி.வி. நரசிம்மராவ் ஆட்சி, அதற்கு பிறகு காங்கிரஸ் கடுமையான ஒரு சரிவை சந்தித்த காலகட்டத்தில் 90களுக்கு அந்த பிற்பகுதியில் சோனியா காந்தி வந்துதான் மீண்டும் காங்கிரஸை ஏற்றி பிடித்தார். அதற்கு பிறகுதான் 2004 ஆட்சிக்கு வந்தது. 10 வருஷம் ஆட்சியில் இருந்தது. அதற்கு ஒரு மைய அச்சாணியாக சோனியா இருந்தார். சோனியா தேர்தல் களத்தில் நிற்கவில்லை என்பது என்ன மாதிரியான விளைவுகளை உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட இந்தியாவில்
இல்ல, சோனியா காந்தியினுடைய உடல் நலம் அதுதான் முக்கியமாக பார்க்க வேண்டும். 19 ஆண்டு காலம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவியாக அவர் பொறுப்பேற்ற காலம்தான் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கே பொற்காலமாக இருந்தது. கிட்டத்தட்ட 19 மாநிலங்களை காங்கிரஸ் கட்சியை ஆளும் கட்சியாக மாற்றிய பெருமை அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கு உண்டு. மிகப்பெரிய இளைஞர்களை அவர் கண்டெடுத்து அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து மாநிலங்களை வளர்த்துவிட்டு இதுவரை இல்லாத காங்கிரஸ் கட்சியை புனருத்தாரணம் செய்ததை போல ஆக்கிய புண்ணியவதி அன்னை சோனியா காந்தி. அவர்களுடைய வயது மூப்பு, உடல் நலம் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் மோடி அவர்கள் தேவையில்லாமல் பேசுகின்றார். நீ மோடியினுடைய கவர்மெண்ட்லேயே பார்த்தீர்களே என்று சொன்னால், இப்படி விரலை நீட்டி ஒரு குற்றம் சாட்டும் பொழுது 3 விரல்கள் அவர்களுக்கு மீளும் என்பதையே மறந்துவிட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களாக சொல்லக்கூடியவர்கள் எல்லோருமே, நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் உட்பட இவர்கள் எல்லோருமே ராஜ்யசபா மூலமாகத்தான் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். சோனியா காந்திக்கு இருக்கக்கூடிய அதே காரணங்களை இவர்களுக்கு சொல்ல முடியுமா? தேர்தல் நின்றால் தோற்று விடுவோம் என்பதற்காக புறவழிச்சலை உள்ளே வந்தார்கள் என்று சொல்ல முடியுமா? இதெல்லாம் அரசியலிலே அந்த நேரத்துக்கு என்ன தோன்றுவதோ அதை பேசுகின்றது. அவர் பேசுவதை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வரலாறு தெரியாது, ஒரு சரியான புரிதல் இல்லை அவரிடத்திலே. அவருக்கு எழுதி கொடுக்கக்கூடியவர்களுக்கு நல்ல அறிவு கிடையாது. அதைத்தான் சொல்ல வேண்டும். இந்த வார்த்தையை நான் சொல்வதற்கு வருத்தப்பட்டாலும் கூட அதுதான் உண்மை. வரலாறே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மோடியுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை சாதாரண மனிதன் கூட இன்றைக்கு இந்தியாவிலே ஏற்கவில்லை என்பதுதான் நிதர்சனம். கோவில் கட்டுறதுங்கிறது கும்பிடுறது அந்த நேரத்து சடங்கு தான் சார். அது திருவிழா வரும்போது சாமி கும்பிடுறோம், 365 நாள் திருவிழா நினைச்சிட்டு இருக்கோம்.
25 ஆண்டு கால இல்லையா?
நீங்க பிரச்சாரம், ராமர் கோவில் கட்டுவோம், ஒரு இனத்தின் மீதான ஒரு காழ்ப்புணர்ச்சியை சொல்லி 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 அந்த இனத்தின் மீது உண்மையில் சொல்வது பெரிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மிதவாதிகளான இந்துக்கள் யாரும் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பே அடையவில்லை. இவர்களுடைய இந்த தூக்கம் போட்டு இந்த வேள்விக்கு இந்த நெய் ஊற்றி நெய் ஊற்றி இன்னைக்கு அது பெரிய ஜுவாலையாக்கி அந்த ஜுவாலை பேக் ஃபயர் ஆகி இஸ்லாமியர்களை காப்பாற்றக்கூடியதாகத்தான் மாறிவிட்டது. உத்தரப்பிரதேசத்தை அரசியல் முடிவுகள் இதைத்தான் கட்டுது. ராமர் கோவில் கட்டுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனங்க? போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அதை சுத்தி பூங்கா வச்சு பவுண்டைன் வச்சு அதை ஒரு சுற்றுலாத்தலமாக்கி இந்த ஆன்மீகம்னு அப்ப இருந்த ஒரு அடையாளத்தையும் சிதைச்சு இவர்கள் இந்துக்கும் விரோதிகளாகத்தான் இருக்கின்றனர். அது வந்து சரியான ஆகமப்படி கட்டலன்னு சொல்லிட்டு சிவாச்சாரியா யாரும் போக மாட்டேன்ட்டாங்க. இங்க வந்து அரியும் சிவனும் ஒண்ணு அறியாதவன் வாயில மண்ணுவாங்க. ராமர் வேற சிவன் வேற எல்லாம் யாரும் நினைக்கல. ஒட்டுமொத்த இந்து சமூகமும் அப்படித்தான் வளர்ந்துருக்காங்க. ராமர் கோவில் கட்டுறது ஒரு சாதனையா சொன்னா இதை விட ஒரு கேவலமான பூச்சாண்டி சொல்லுவாங்க. யாரு கேட்கறா? நீ சாப்பாடு இல்லாம அலைஞ்சிட்டு இருக்க மக்கள் ராமர்கிட்ட போய் வாங்கிக்கவா முடியும்? இதெல்லாம் நானும் இந்து தான், நானும் ராமரை கும்பிடுறவன் தான். அதே நேரத்துல நீங்க நெருப்புன்னு சொன்னா நாக்கு ஒண்ணு சுட்டு போக போறது இல்லை. இவங்க முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி மதவாதத்தை பார்த்து ஒட்டுமொத்த உலகமே வெறுத்து போய் கிடக்கு. எந்த நாட்டிலும் இந்தியன் மீது மரியாதை இல்லாமல் போய்விட்டது. இவர்களா இந்த தியானத்தில் வந்தாரு 38 கேமரா வச்சு 48 கோணத்துல இவங்க தன்னுடைய எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இந்த நாட்டு மக்களை இன்னமும் மடையர்களாகவே நினைத்துக் கொண்டிருக்கின்ற காலம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல இருந்து அப்படியே ஒட்டுமொத்தமா மாறுது இந்தியான்னு காட்டுறதுதான் இந்த 2024 எலெக்ஷன். இந்த எலெக்ஷன்ல உத்தரப்பிரதேசத்துல பாருங்க, அகிலேஷ் யாதவும் RahulGandhi யும் பிரியங்கா காந்தியும் இணைந்து செய்யக்கூடிய இந்த மேஜிக் நிச்சயமா சொல்றேன், இந்தியா கூட்டணி வென்று ஆட்சி அமைப்பது என்பது இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம். அது நடந்தே தீரும். அதை நோக்கித்தான் இன்றைக்கு இந்த தேர்தல் முடிவுகள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
நன்றி சார், உங்க நேரம்.
மகிழ்ச்சி.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.